அண்ட சராசரத்தின் பராசக்தியான நீ என் கழுத்தை பற்றியதால் இந்த நஞ்சினால் எந்த அபாயமும் விளையாமல் போனது. தேவர்களே, அசுரர்களே, இப்பொழுது பாற்கடலை கடையுங்கள்.
பாற்கடலை கடைய கடைய ஒவ்வொரு பொக்கிஷமாக வெளியே வருவது.
தன்வந்திரி, அமிர்தத்தை தாருங்கள்.
அசுரர்களே, பாதியை எங்களுக்கு தாருங்கள்.
என்னது பாதியா? அதெல்லாம் தர இயலாது. இந்த அமிர்தம் எங்களுக்குத்தான். உங்களுக்கு வேண்டுமென்றால் மறுபடியும் கடைந்து எடுத்துக்கொள்ளுங்கள்.
பாற்கடலை கடைந்து வந்த அமிர்தத்தை அசுரர்களே எடுத்துச் சென்றனர். அமிர்தம் மறுபடியும் தேவர்கள் கைக்கு எப்படி வந்தது என்று நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டுமா? செவ்வாய்ப்பேட்டை வாசவி மகிளா சமாஜம் வழங்கும் பாற்கடலை கடைதல் ஆன்மீக நாடகம். இயக்கம் Veeranam S Sabari. விரைவில் உங்களுக்காக யூடியூபில் காத்திருங்கள், காணத் தவறாதீர்கள்.